வணக்கம் நட்புகளே, உங்கள் Meenu கவிதைகள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். Meenu கவிதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு காதலன் கவிதைகள், காதலன் ஒரு காதலிக்கு சொல்கிற கவிதை. அழகான கவிதை ஒன்று துயில் கொள்கிறது. அவள் துயில் கொள்ளும் அழகை காணும் ரசிகனாய் நான். அன்பை ரசிக்கத் தெரியாதவனுக்கு எந்த பேரழகி மனைவியானாலும் அவள் வாழ்க்கை சுமைதான். ரசிக்க தெரிந்தவனுக்கு அழகற்ற மனைவி கூட தேவதைதான். அன்பு எங்கே இருக்கோ அங்கே தாங்க அழகும் இருக்கும். கோபம் இருக்க இடத்துல குணம் இருக்கிற மாதிரி அன்பு இருக்க இடத்துல அழகு கண்ணுக்கு தெரியாது. அந்த அன்பு தான் அழகாக தெரியுமே தவிர அழகு ஒரு பொருட்டே இல்லை. Meenu கவிதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.